வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா S B O சார்ந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா அன்பர்களே, இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டைப் ஆஃப் ஒர்க்கு நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காரியம் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணணுமா, கண்டினியூ பண்ண வேண்டாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாமா, அந்த டிசைடை வந்து எஸ்பிஓவில் இருக்கிற ஒவ்வொரு பீப்புளும் டிசைட் பண்ணணும். சரிங்களா? ஒரு முடிவு பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த த்ரீ டைப் ஆஃப் ஒர்க்கும் நம்ம எதை எந்த இதை சூஸ் பண்ணுறோன்னு பின்னாடி எஸ்பிஓ வந்து நமக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து நீங்கள் தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பாருங்கள். முக்கியமான விஷயம் வந்து நோட்டீஸ் போர்டில் இருக்கிற தகவல்களையும் நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். சரிங்களா? நோட்டீஸ் போர்டை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணால் தான் கரெக்டான உங்களுக்கு வந்து தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, எஸ்பிஓ போர்ட்டல் இந்த லிங்கை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் இருக்கும். சரிங்களா? இந்த லாகினை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். லாகினை கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து உங்களோட ஸ்டாஃப் ஐடி போடுங்க, உங்களோட பாஸ்வேர்டை போடுங்க. சரிங்களா அன்பர்களே, இப்போ நான் லாகின் பண்ணி சைட்டுக்குள்ளே வந்துட்டேன். நீங்கள் வந்து உங்களோட நேம் இங்கே ஷோ ஆகும். கரெக்டாக நீங்கள் எந்த ஸ்டாஃப் ஐடி போடுறீங்கன்னு நீங்கள் கவனமாக க கவனிச்சுக்கணும். சரிங்களா? இன்கேஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் அல்லது யாராவது ஐடி போட்டு நீங்கள் லாகின் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் இங்கே கொடுக்குற அந்த முடிவு தான் நீங்கள் வந்து இனிமேல் வந்து ஃப்யூச்சரில் கண்டினியூ பண்ணுறத வந்து முடிவு பண்ணும். சரிங்களா? அதாவது நீங்கள் எந்த ஆப்ஷன் எடுக்கிறீங்களோ அதை சார்ந்து தான் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், ரெடி டு பை கூப்பன்னு இருக்குது. சரிங்களா? இப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து ஏழாயிரரூபா பே பண்ணி மூணு ட்ரிப்பு ஏழாயிரரூபா, அதாவது இருபத்தி ஓராயிரரூபா பே பண்ணி நான் வந்து ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற பீப்புள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனு. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நான் என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பீப்புள் வந்து இந்த கேட்டகரியில் வருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எஸ்பிஓ வேண்டாம், என்னோட எனக்கு உள்ள அமௌண்ட்டு, நான் ஒர்க் பண்ண அமௌண்ட்டு எல்லாம் எனக்கு ரீஃபண்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிற பீப்புள். சரிங்களா? இப்போ அந்த மூணு கேட்டகரி பீப்புள் வந்து இவங்க வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பேஜை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு கலரில் இருக்குது, green, blue, red. First option இந்த ரவுண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதாவது நான் வந்து பே பண்ணிவிட்டு ஏழாயிரரூபா பே பண்ணி நான் கூப்பன் எடுத்து நான் ஒர்க் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற பீப்புள் வந்து இதை செலக்ட் பண்ணணும். இல்லை எனக்கு வந்து என்னால் பே பண்ண முடியாது அப்படிங்கிற பீப்புள் வந்து இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். இங்கே லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து எஸ்பிஓ வேண்டாம் அப்படிங்கிற பீப்புள் நீங்கள் டிசைட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். ப்ளூ கலர் ஆகிடுச்சா? இப்போ வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்து சப்மிட்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த சப்மிட் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு உள்ளே வந்துடும். அதாவது சைட்டுக்குள்ளே அகைன் வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து எனக்கு எஸ்பிஓ வேண்டாம் அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பெர்மனெண்ட்டாக டீஆக்டிவேட் ஆயிரும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த குறிப்பிட்ட நாள் நியர்லி ஒரு ninety days six six sixty days அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்பெனி ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து கூப்பன் கோடு எனக்கு வேணும் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணதுனால எனக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்குது. இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இங்கே கோ டு டேஷ்போர்டை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட நேம், ஸ்டாஃப் ஐடி எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். சரிங்களா? நேம் உட்பட எல்லாமே ஷோ ஆகும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் கம்பல்சரி ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் செலக்ட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, லாக் அவுட்டை கொடுத்துருங்க. நண்பர்களே, மறுபடியும் சொல்கிறேன், நான் வந்து பேமெண்ட் பண்ணி நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பீப்புள் வந்து இந்த க்ரீன் கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். சரிங்களா? நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் வந்து ஏழாயிரரூபா கம்பெனிக்கு பே பண்ண மாட்டேன், ஆனால் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற பீப்புள் வந்து இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். எனக்கு வந்து எந்த இதுவுமே வேண்டாம், எஸ்பிஓ எனக்கு வந்து நான் க கட்டின பணத்தையும் நான் ஒர்க் பண்ண பணத்தையும் எனக்கு தந்துருங்க அப்படிங்கிற பீப்புள் வந்து இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சரிங்களா? அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு பார்த்துட்டு கரெக்டாக உங்கள் முடிவை நீங்கள் எடுங்க. சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் நான் லாஸ்ட்டாக சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து எஸ்பிஓ இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராஜடியில் இருந்து அவங்க மீண்டு வந்து இப்போ ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக வந்து வந்திருக்காங்க. குறைஞ்சது மூணு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒர்க் தருவாங்க. சரிங்களா? அதனால் நான் வந்து நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவசரப்படாமல் நல்லா திங்க் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுங்க. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்ஷனில் நான் வந்து தப்பாக நான் செலக்ட் பண்ணிட்டேன், நான் வந்து கவனிக்காமல் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன், அந்த மாதிரி நீங்கள் வந்து சொன்னால் கம்பெனி ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் முடிவு பண்ணிடுங்க. நான் வந்து பே பண்ணி நான் ஒர்க் பண்ணணுமா அல்லது பே பண்ணாமல் ஒர்க் பண்ணணுமா, இல்லை எஸ்பிஓ எனக்கு வேண்டாமா அப்படிங்கிறத நல்ல முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
இந்த வீடியோவில் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய நபர்கள் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணுறேன்னா எல்லார்ட்டையும் நான் வந்து கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் தயவுசெய்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.